திருக்குறள் அதிகாரம் பதினேழு அழுக்காறாமை. ஒழுக்காறா கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இலாத இயல்பு. விழுப்பேற்றின் அஃதொப்பது இல்லை யார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின். அரணாக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணாத அழுக்கறுப்பான். அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபாக்கு அறிந்து. அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் வழுக்கியும் கேடீன்பது. கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதூம் உண்பதூம் இன்றிக் கெடும். அவ்வித்து அழுக்காறு உடையானைச் செய்யவல் தவ்வையைக் காட்டி விடும். அழுக்காறு என ஒரு பாவி திருச்சற்றுத் தீயுழி உய்த்து விடும். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப் படும். அழுக்கற்று அகன்றாரும் இல்லை அஃதிலார் பெருக்கத்தில் தீர்ந்தாரும் இல். நன்றி.